தியான மீடியா வெயிட்டிங் ரூமில் நீண்ட நேரம் தன்னை யாரும் கண்டுகொள்ளாததால் கடுப்பான கார்த்திக் அங்கிருந்து எழுகிறான். அப்போது அனுராதாவிடமிருந்து கால் வருகிறது. அதில் அவர், கார்த்திக் நீ உடனே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வா என்று பதட்டமாக சொல்ல ஒன்றும் புரியாதவனாய் அவமானத்துடன் அங்கிருந்து வெளியேறினான் கார்த்திக். அனுராதாவின் வீட்டில் சில முக்கியமானவர்கள் மட்டும் ஒன்று கூடி இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அதில் ஒருவர், அவங்க ஏன் நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, கார்த்திக் வர வேண்டாம், சந்தனா தான் வரணும்னு ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல என்றார். வீட்டிற்கு வந்த கார்த்திக், நம்ம கம்பெனியோட டீல் வேண்டான்னு சொன்னா பரவாயில்ல, ஆனா எனக்கு பதிலா சந்தனா தான் வரணும்னு ஏன் கேக்குறாங்க? என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்கு? நான் யாருன்னு அந்த சிஇஓக்கு கூடிய சீக்கிரமா புரிய வைக்கிறேன் என்று ஆத்திரத்தில் கத்திக் கொண்டிருந்தான் கார்த்திக். அதற்கு அனுராதா, அதான் நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, அமைதியா இரு என்றார். கார்த்திக் மீண்டும் தொடர்கிறான். சரி, நீங்க எல்லாம் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்று அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்டான். பின்னால் இருந்த ஒரு லேடி, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அப்படி என்ன ரிலேஷன்ஷிப்னு ஏன் சந்தனா கிட்டே கேட்க கூடாது? ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர் தெரிஞ்சிருந்தா அது நம்ம கம்பெனிக்கு தான் பெனிஃபிட், அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் என்றார். அப்போது அந்த குடும்பத்தின் கடைக்குட்டி ஒருவன் எழுந்து, அன்னைக்கு தியான மீடியாவுக்கு போகும்போது சிஇஓவை மீட் பண்ணவே இல்லைன்னு சந்தனா சொன்னா, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதோ ஒரு லைன் ஓடிட்டு இருக்கு, அது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது என்றான். அதற்கு கார்த்திக்கின் மாமா ஒருவர், யா இருக்கலாம், அந்த டீலை ஈஸியா பேசி முடிக்கிறதுக்காக சந்தனா அவனை செடியூஸ் பண்ணியிருக்கலாம் என்று அசிங்கமாக கூற, மற்றொருவர், ஆமா அவளோட யூஸ்லெஸ் ஹஸ்பண்டால அவளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல, அவளோட ஃபியூச்சரை செக்யூர் பண்றதுக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் உண்டு என்று வேறொருவர் சொல்ல, சந்தனாவை தவறாக பேசுவதை கேட்டு ஆனந்தமாகிறான் கார்த்திக். ஆனால் அனுராதாவுக்கு அது சுத்தமாக பிடிக்கவில்லை. மேலும் முகத்தை சுளித்துக் கொண்டு பேச ஆரம்பிக்கிறாள். இது இன்னையோட முடிய போற விஷயம் இல்ல, லாங் டேர்மா தொடர போற ஒரு பிசினஸ் டீல். சப்போஸ் அவங்க இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கோர்ட்டுக்கு கூட போறதுக்கு வாய்ப்பில்லை, எப்படி பார்த்தாலும் நஷ்டம் நமக்கு தான் என்றார். இருவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் என்று தெரியாமல் அவளை அங்கு அனுப்ப வேண்டாம் என்று முடிவெடுத்து ஒரு மிடில் ஏஜ் லேடியை அனுப்ப முடிவு செய்தனர். வீட்டிற்கு வந்த ஹரீஷிடம் சந்தனா, என்ன கண்ணெல்லாம் ரெட்டா இருக்கு, நைட் தூங்கலையா என்று கேட்க, அவன், ஆமா ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்ததால தூங்க நேரம் ஆயிடுச்சு என்றான். அதனாலதான் சார் வீட்டுக்கு கூட வர மறந்துட்டீங்களா என்று நக்கல் அடிக்க, இல்ல நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதுக்கு மேல வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான் நான் வரல என்று சமாளித்தான். அப்புறம் பாட்டிக்கிட்ட இருந்து உனக்கு கால் வந்ததா என்று சம்பந்தம் இல்லாமல் கேட்க, அவங்க ஏன் எனக்கு கால் பண்ணணும், நீ என்ன பேச்ச மாத்த ட்ரை பண்றியா என்று கேட்டாள். அதெல்லாம் ஒன்றும் இல்ல, சும்மா தான் கேட்டேன் என்றான் ஹரிஷ். அப்போது ஹரிஷின் மைண்ட் வாய்ஸில், நான் அவ்வளவு சொல்லியும் என் வார்த்தையை கொஞ்சம் கூட மதிக்கலையா என்று நினைத்தான். ஆமா, அந்த five star hotel owner Deepak உனக்கு எப்படி பழக்கம் என்க திரு திருவென்று முழித்துக் கொண்டே, என்னோட பழைய ஃப்ரெண்ட் பேபி, ரொம்ப வருஷம் கழிச்சு நேத்து தான் மீட் பண்ணோம், அதான் நேரம் போனதே தெரியாமல் பேசிட்டு இருந்தோம் என்றான். என்னால நம்ப முடியல, ஆனா தீபக் உன் கூட அவ்வளோ க்ளோஸா இருக்கிறத பார்த்தா நம்பிதான் ஆனும் போல என்றாள். பிறகு பசிக்கிறது என்று சந்தனா சொல்ல, ஹரிஷ் ஃபைவ் மினிட்ஸ் பேபி, நானே செஞ்சு எடுத்துட்டு வரேன் என்று கிச்சனுக்கு சென்றான். பின் அவள், அவங்கிட்ட ஏதோ ரகசியம் இருக்கு, என்னன்னு மட்டும் தெரியல என்று குழப்பத்தில் அமர்ந்திருக்கிறாள். அப்போது ஹரீஷின் மீது இருந்த கோபத்தை செருப்பின் மீது காட்டிவிட்டு உள்ளே வந்த திலகாவிடம், என்னாச்சுமா, ஏன் இவ்வளவு கோபமா இருக்கீங்க என்று கேட்க, அதற்கு என்ன பண்றது, இங்க சில பேருக்கு நன்றினா என்னன்னு கூட தெரியல என்று சொன்னவளின் பார்வை கிச்சனில் இருந்த ஹரீஷின் மேல் விழுகிறது. அதை புரிந்து கொண்ட சந்தனா, என்னாச்சுமா, ஹரீஷ் என்ன பண்ணா, ஏன் அவன் மேல இவ்வளவு கோபமா இருக்க என்று கிசுகிசுப்புடன் கேட்க, திலகா அதற்கு, எல்லாம் உங்க குழந்தை விஷயம்தான், டெஸ்ட் டியூப் பேபிக்கு ட்ரை பண்ணியும் குழந்தை தங்கல. அதனால அவங்க ஃபேமிலியில ஏதாவது ஜெனடிக் ப்ராப்ளம் இருக்கும்னு நான் சந்தேகப்படுறேன். அதான் அவனோட பேரண்ட்ஸை டெஸ்ட் கூட்டிட்டு வர சொன்னேன். அதுக்கு அவன் முதல்ல நான் டெஸ்ட் பண்ணிக்கணுமா, என்கிட்ட எவ்வளவு திமிரா சொன்னான் தெரியுமா என்று திலகா கூறுவதை கேட்டு ஆச்சரியமானாள் சந்தனா. அதற்கு திலகா, என்னடி நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ என்னவோ ரொம்ப சந்தோஷமா முகத்தை வச்சுட்டு நிக்கிற என்று கத்தினாள். அம்மா, ஃபர்ஸ்ட் உங்களை யார் இந்த விஷயத்துல இவ்வளவு அவசரப்பட சொன்னது? நானே பல பிரச்சனையில இருக்கேன், தயவு செஞ்சு அது வரைக்கும் எங்களை டார்ச்சர் பண்ணாம இருங்க என்று கடுப்புடன் கூற குஷியாகிறான் ஹரிஷ். அப்புறம் எதுவா இருந்தாலும் என்னோட ஹரிஷோட நிறுத்திக்கங்க, இதுல என்னோட மாமனார் மாமியார் இழுத்து விட்டா அப்புறம் மனுஷியா இருக்க மாட்டேன் என்று உறுதியுடன் கூறுகிறாள். திலகா கிச்சனுக்குள் சென்று ஹரிஷிடம், நீ நாளைக்கு உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர வேண்டாம், நாம இதை பத்தி அப்புறமா பாத்துக்கலாம் என்று சொல்ல, சரிங்கத்த உங்க இஷ்டம் என்றான் ஹரிஷ். சமைத்தவுடன் அனைவரும் சாப்பிட்டு விட்டு அவரவர்கள் ரூமுக்கு சென்றனர். பெட்ரூமில் ஹரிஷ் சந்தனாவிடம், சந்தனா, நாளைக்கு பாட்டி ஃபோன் பண்ணி தியான மீடியாவோட டீல் பேச போக சொன்னா உடனே ஒத்துக்காத, அவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணட்டும் என்றான். அதை கேட்டு அவள், என்ன ஹரி உளறிட்டு இருக்க, அவங்க ஏன் என்ன போக சொல்ல போறாங்க, அந்த பொறுப்பு ஆல்ரெடி கார்த்திகிட்ட கொடுத்துட்டாங்க, ஏன் அப்பப்ப லூசு மாதிரி எதையாவது பேசுற என்று கேட்டாள். சப்போஸ் அவங்க கேட்டா நீ உடனே சரின்னு சொல்லக்கூடாது, இதை மட்டும் எனக்காக செய் என்று சொல்லிவிட்டு உறங்கி விடுகிறான். அவனுக்கு அந்த ஆக்டிவான லைஃப் மிகவும் பிடித்திருக்கிறது. நிகிதா திறமையானவள், ஆகையால் ஹரீஷின் பாதி வேலைகளை சாமர்த்தியமாக முடித்து விடுகிறாள். ஹரீஷ் ஆபீஸ் ரூமில் அமர்ந்து ஏதோ ஒரு ஃபைலை பார்த்து கொண்டிருக்க நிகிதா உள்ளே வந்து, சார், ஏஜே கம்பெனிலிருந்து யாரோ ஒருத்தங்களை டீல் பேச அனுப்பியிருக்காங்க என்று சொல்ல ஹரீஷ் கேமராவை பார்க்கிறான். அது சந்தனாவின் அத்தை என்பதை புரிந்து கொண்டு, நான் அவ்வளவு சொல்லியும் எதுக்கு சந்தனாவை அனுப்பாம இவங்களை அனுப்பியிருக்காங்க, இங்க நான் தான் கிங்குன்னு தெரியல பாட்டிக்கு, அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வைப்போம் என்று நினைத்துக் கொள்கிறான். பிறகு நிகிதாவிடம், நிகிதா அவங்கள உடனே வெளியே போக சொல்லு என்று சொல்ல அவளும் அந்த லேடியிடம் ஹரீஷ் சொன்னதை இன்ஃபார்ம் செய்ய அவமானத்துடன் வெளியே சென்றவள் நடந்ததை அப்படியே பாட்டியிடம் கூறினாள். இப்போது பாட்டிக்கு இருப்பது ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அது சந்தனா மட்டும்தான். என்ன செய்ய போகிறார் அனுராதா? சந்தனாவை அனுப்ப போகிறாரா அல்லது டீலை கேன்சல் செய்ய போகிறாரா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம் இல் King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.